Hello friend, welcome to Sakthi land promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு பன்னிரெண்டு ஏக்கர் தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு தென்காசி மாவட்டம் வீர கேரளம்புரம் அப்படிங்கிற தாலுக்காவில் அமைஞ்சது தான் இருக்குது. இதில் ஆலங்குளத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி உங்களுக்கு அமுதபுரம் வாங்க. இந்த அமுதபுரத்தில் அமைஞ்ச ஒரு அழகான பன்னிரெண்டு ஏக்கர் தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த லேண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரோட்டில் தான் இருக்குது. அதாவது பஸ் ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. பஸ் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூறு அடி ஃப்ரண்டேஜ், அறநூறு அடி ஃப்ரண்டேஜோட நல்ல சூப்பராக அமைஞ்ச ஒரு லேண்டு தான். இந்த மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ரத்த கலரில் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா நல்ல ரெட் சாயல், சூப்பரான ஒரு வள அதிக வளமிக்க ஒரு மண்ணு தான். நாலு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபென்சிங், அதாவது முள்வேலி அமைச்சு உங்களுக்கு கேட்டு போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு தோட்டத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு தற்சமயம் பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்டது. அதை பார்த்தீங்கன்னா இவங்க சேலுக்குன்னு கொண்டு வந்தோம்னா இதெல்லாம் ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம், தென்னை மரம் அண்டு நெல்லி மரம், மாமரம், வாழை மரம், வாழை மரம்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ தற்சமயம் என்ன அப்படின்னாச்சுன்னா சேலுக்குன்னு வந்தோடனே எல்லாம் ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வற்றாத ஒரு கிணறு, ஒரு பெரிய கிணறு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா போரே வந்து மூணு போர், இந்த பன்னிரெண்டு ஏக்கருக்கு மூணு bore and E B free service எல்லாமே இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் அப்படி பார்த்தாலும் இந்த சொட்டு நீர் பாசனம் நீ உங்களுக்கு பன்னிரெண்டு ஏக்கருக்கு அமைக்கனாலே பல லட்ச ரூபா செலவாயிருக்கும். ஸோ எல்லாம் பண்ணி தான் போட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு உங்களுக்கு பஸ் ரோடு, பஸ் ஃப்ரண்டோட ஃப்ரண்டேஜ் இருக்கனால ஒரு நல்ல ஒரு போக்குவரத்துக்கு மிகுந்த ஒரு நல்ல ஒரு இடமா தான் அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் நெல்லி மரம், அதாவது நெல்லி மரம் அண்டு தென்னை தென்னை மரம் நிறைய நிற்குது. ஸோ இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் அறநூறு அடிக்கிட்ட வரும். நல்ல ஒரு அழகான லேண்டு தான். ஒரு சென்ட்டுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா பதினாறாயிரம், சிக்ஸ்டீன் தௌசண்ட். ஒரு ஏக்கருக்கு பதினாறு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், நல்ல ஒரு அழகான லேண்டை தான் நம்ம இன்றைக்கி சேல் கொண்டு சேல் கொண்டு வந்திருக்கோம். இதை வாங்கி நீங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தற்சமயம் ஒரு ஒரு வருஷமாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காங்க. நீங்கள் அதை கொஞ்சம் பாக்கி நீங்கள் தண்ணியெல்லாம் விட்டு நல்லா டெவலப் பண்ணியதுன்னா நல்லா அதிக மகசூல் பெறக்கூடிய மாதிரி தான் வந்திருக்குது. நல்ல செம்மண், நீங்கள் என்ன அதாவது என்ன விளை விளைவிக்கிறீங்களோ நல்ல பல மடங்கு உங்களுக்கு லாபம் தரக்கூடிய செம்மண் தான். ஸோ பாருங்கள், இந்த லேண்டு வேணும்னா நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணி உடனே புக் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், இது வந்து நான் உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் காணிக்கிறேன். பாருங்கள், வண்டியில் போயிட்டு ரோடு ஃப்ரண்டேஜ் காணிக்கிறேன். அறுநூறு அடி, கிட்டத்தட்ட அறுநூறு அடி ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு லேண்டு தான். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான பன்னிரெண்டு ஏக்கர் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.